அனைவருக்கும் சனிக்கிழமை மதிய வணக்கம். Vetri Muruga Real Estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போட்டுருக்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது 81 சென்ட் அளவுள்ள எம்டி லேண்டு தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to கோவை பைபாஸ் ரோட்டில் ஆச்சிப்பட்டி அப்படிங்கிற ஏரியாவில் தாங்க அமைஞ்சிருக்கு. ஆச்சிப்பட்டி பைபாஸ் ரோட்லேருந்து வர மாதிரி இருந்தால் அதை வச்சு ஒரு 10 நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். நல்லா சமசதுரமான பூமி. தார் ரோடு ஃபேஸில் வந்து உங்களுக்கு இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு ரெட் சாயில் லேண்டுங்க. உங்களுக்கு அது வந்து வீடியோவில் பார்த்தாலே தெரியும். ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா தோப்பு ஆகிட்டுருக்கு. ஒரு சைடு வந்து அதில் ஃபென்சிங் இருக்கும், ஒரு சைடு பார்த்திங்கன்னா தோப்பு இருக்கும், ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தார் ரோடு ஃபேஸ் அமைஞ்சிருக்கும். ஏன்னா 1 ஏக்கர் 2 ஏக்கருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸெல்லாம் பார்த்தா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பட் இதுக்கு இந்த 81 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 அடி பக்கம் உங்களுக்கு ரோடு ஃபேஸே இருக்குது. ஸோ ரோடு ஃபேஸ் வந்து அருமையான ரோடு ஃபேஸு, கிழக்கு முகமாக வந்து அமைஞ்சிருக்கு. வாஸ்து அப்படின்னு பாட்டுக்கிற அளவுக்கு இந்த பூமி வந்து அருமையாக செட் ஆகும். பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வர மாதிரி இருந்தாலும் ஒரு கால் மணி நேரத்தில் இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். இந்த சின்ன ஐட்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா கிடைக்கிறது ரொம்ப ரேரு. ஸோ இந்த மாதிரி லேண்டெல்லாம் நம்ம மிஸ் பண்ண வேண்டாம். இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் சொல்லும் விலைன்னு பார்த்தீங்கன்னா 81 சென்ட்டும் சேர்த்தி 53 லட்சம் சொல்கிறாருங்க. 53 லட்சம் அப்படிங்கிறது சொல்லும் விலை தான். நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா உடனடி கிரையம் அப்படிங்கிறதுல கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். இந்த பூமியில் வாங்கி வச்சிருந்தாலே போதும், ஃப்யூச்சரில் வந்து நல்ல ரேட்டுக்கு போயிடும். ஏன்னா வந்து சின்ன ஐட்டங்கள் இந்த ஏரியாவில் வந்து எங்கேயுமே கிடையாது. வாங்கி ஒரு ஃபென்சிங் மட்டும் போட்டால் போதும். ஃபென்சிங்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சைடு வந்து ஃபென்சிங் கிடச்சிரும், மீதி வந்து 3 சைடு மட்டும் ஃபென்சிங் போட்டால் போதும். நல்ல ஒரு அருமையான ரெட் சாயில் லேண்டு, சமசதுரமாக இருக்குங்க. ஒரு எந்த மூலையுமே இழத்த மாதிரியோ குறுகுன மாதிரியோ இல்லையே, நல்ல ஒரு சமசதுரமான பூமி. மேலே வந்து என்னுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேன், கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். உங்களுக்கு இது போக வேறு ஏதாச்சும் எம்டி லேண்டு தோப்பு தேவைப்பட்டாலும் நீங்கள் கேட்டுருக்குறீங்க, நேரில் காமிக்கிறேன் பார்த்துங்க. அதான் ஒரு சைடு வந்து ஃபென்சிங்கு, அந்த பக்கம் தோப்பு, இந்த பக்கம் தோப்பு, ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து தோப்பாக இருந்துடும். ஸோ இடம் பார்த்தீங்கன்னா அருமையான இடம், வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா தான். நம்ம வாங்கி வச்சிருந்தாலே போதும். இந்த மாதிரி இடமெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம்.